மாற்றப்படும். இயேசுவே, இயேசுவே, இயேசுவே.
வல்லமையுள்ளவரே, யெகோவா தெய்வமே, என்னை பெருக செய்பவரே, எல்ஷடாய் தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, யெகோவா தெய்வமே, பெருக செய்பவரே,
என்னை திரும்ப திரும்ப சொல்லுவோம், எல்ஷடாய். ஓ ஹல்லேலூயா. தம்பிங்க எல்லாரும் சொல்லுங்க, தம்பிங்க எல்லாரும் சொல்லுங்க. யெகோவா என்னை பேரு. திரும்ப திரும்ப எல்ஷடாய்.
தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, யெகோவா தெய்வமே, என்னை பெருக செய்பவரே.
ஓ சர்வ வல்லமையுள்ளவரே யெகோவா. கரங்களை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்து. எல்லாருடைய கரங்களையும் தட்டி வித்தலரம் தனரல சேகரமா கைகளை தட்டி கொண்டே முழு பலத்தோட இயேசுவே நீ நல்லவர், அப்பா நீ நல்லவர், அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் ஆவியை எனக்கு தந்தவர். நன்றியப்பா நன்றி, நன்றியப்பா நன்றி, நன்றியப்பா நன்றி, நன்றியப்பா நன்றி. கடைசியாக ஒப்பு கொடுக்கிறவங்களுக்காக நான் ஜெபிக்க ஆசைப்படுறேன். பாஸ்டர், உண்மையிலே ஆண்டவர் இன்னைக்கு என் கூட பேசினாரு. பட் நான் வந்து நல்லவன் இல்லை, நான் நல்லவன் இல்லை, எனக்கு நல்லாவே தெரியும். பட் ஆனா நான் வாழ விரும்புறேன், நான் ஆண்டவருக்காக வாழ விரும்புறேன். இன்னைக்கு ஆண்டவர் என் கூட ரொம்ப பேசினாரு. நான் நான் வெறும் போக விரும்பல, எனக்காக ஜெபம் பண்ணணும், எனக்காக ப்ரேயர் பண்றதுக்கு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு எந்த வெக்கமும் பட வேண்டாம். ஸோ நீங்க முன்னாடி கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க, உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணி மற்றவங்க எல்லாம் போயிட வேண்டாம், அப்படியே ஃப்ரெண்டில் வாங்க, கொஞ்சம் ஃப்ரெண்டில் வாங்க. ஆமென். நான் நான் வாழ விரும்புறேன், நான் வந்து மினிஸ்ட்ரி பண்ணணும்னு நான் விரும்புறேன், என்ன ஆண்டவர் தொடரணும்னு நான் விரும்புறேன். நீங்க அந்த அந்த மாதிரி கமிட்மெண்ட் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். கண்டிப்பா ஆண்டவர் அதுக்கு ஒரு பெரிய பலனை தருவார். ஸோ வேற யாரையும் பார்த்து வராதீங்க, கர்த்தரை மட்டும் பார்த்தா வரணும். நான் நினைச்சேன் ஓடி வரணும் அப்படியே. அவங்க தான் ஃபர்ஸ்ட், அவங்க தான் ஃபர்ஸ்ட், அவங்க தான் ஆண்டவருக்கு பார்வை. எஸ், அதான் அதான் அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். வேகமா வேகமா உங்க மனசுல அப்படி ஒரு உந்துதலை கர்த்தர் கொடுத்தாருந்தா வாலிப தம்பிங்க, வாலிப தங்கச்சிங்க அப்படி வேகமா முன்னாடி வந்து thank you Jesus. Okay okay okay, ஸ்தோத்திரம். ஸோ உங்களுக்காக நான் ஜெபிக்க போறேன். இந்த ஊழியக்காரர்கள் எல்லாருமே அவங்க முன்னாடி வந்து ஸோ அவங்க உங்களுக்காக ஜெபிப்பார்கள் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாரும் உங்களுக்காக கரங்களை, சின்ன தம்பி எல்லாம் கொஞ்சம் பின்னாடி போங்க, மற்ற பக்கத்துல வாங்க.
Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. Okay, so வர முடியாது அப்படின்றவங்க வந்து உங்க மனசுல அப்படிப்பட்ட உந்துதல் இருந்தா ஸோ உங்களுடைய கைகளை அப்படியே உயர்த்தி கொள்ளுங்கள். ஸோ ரொம்ப சந்தோஷம். ஸோ முன்னாடி வந்திருக்கிற தம்பிகளுக்காக தங்கச்சிகளுக்காக கவனிங்க, ஒரு நிமிஷம் என்ன அப்படியே என்ன பாருங்க. ஸோ ரொம்ப நன்றி செலுத்துகிறேன். ஸோ நீங்களா வரல, கண்டிப்பா ஆண்டவர் தான் உங்களுக்குள்ள அந்த உந்துதலை கர்த்தர் தந்திருக்கிறாரு. அந்த உந்துதலை ஆண்டவர் தந்திருக்கிறாருனாலே கர்த்தர் உங்களை ஏதோ ஒரு மூவ் பண்றதுக்கு கர்த்தர் விரும்புறாரு. அதனால ஒண்ணுமே வேண்டாம். உங்களுடைய அஸ்திபாரம் பெரிய பெரிய பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையினுடைய அந்த ஆணி வேர் அப்படின்றது என்ன அப்படின்னு சொன்னா தேவனோடு உள்ள உறவு மட்டும்தான். தேவனோடு உள்ள வட்டு உறவு மட்டும்தான். அதை ரொம்ப அழகா மைல்டா நீங்க ஜெபம் பண்ணி இன்னையிலிருந்து ஆயத்தப்படுத்துங்க. கண்டிப்பா ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெரிய எதிர்காலத்தை கர்த்தர் தருவார். நீங்க எல்லாரும் அப்படியே கண்களை மூடிக்கொள்ளுங்கள். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். தகப்பனே, கோடி நன்றி அப்பா, கோடி நன்றி ஆண்டவரே. எதிர்காலம் எங்க பிள்ளைகளுக்கு தெரியலன்னு எனக்கு தெரியும். போகும் வழியை நாங்கள் அறியோம். எங்களுக்கு முன்னாடி இருக்கிறதை எப்படி ஜெயிக்க போறோம்னு எங்களுக்கு தெரியல. எங்க பிள்ளைகளுக்கு எந்த பின்னணியும் இல்லை ஆண்டவரே, உங்களை தவிர யாருமே இல்லப்பா. ஆனா இப்போ உங்க சமூகத்துல ஓடி முன்னாடி வந்து எப்படியாவது ஆண்டவர் என்னை தூக்கிட மாட்டாரா, எப்படியாவது ஆண்டவருக்காக நான் வாழ மாட்டேனா? நன்றி ஆண்டவரே. அதை அங்கீகரிங்கப்பா, நீங்க அங்கீகரிங்கப்பா, நீங்க அலங்கரிங்கப்பா. உனக்கு ஏசேக்கு முடிஞ்சிருச்சு, உனக்கு சித்தனாவும் முடிஞ்சிருச்சு, உனக்கு ரகபோத்தை நான் தருவேன்னு வாக்கு கொடுத்தீங்க இல்லப்பா. இன்னையிலிருந்து இன்னையிலிருந்து உங்க பிள்ளைகளுக்கு ஒரு ரகபோத்தை ஆரம்பிக்கட்டும் ஆண்டவரே, ஒரு ரகபோத்தை ஆரம்பிக்கட்டும் ஆண்டவரே. ஆ- ஆண்டவரே, ஈசாக்க வெறுத்தவங்க பகைச்சவங்க அத்தனை பேரும் ரகபோத்துல வந்து கர்த்தர் உங்க கூட இருக்கிறார் என்கிறத கண்டோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல. இந்த பிள்ளைகளை சுற்றி இருக்கிற அத்தனை சொந்தங்களும் அத்தனை நண்பர்களும் இவங்களை பிரமிப்பா பாக்குற ஒரு நாள் சீக்கிரமா வரட்டும் ஆண்டவரே. இவனா இவளா நாங்க நினைக்கவே இல்லையே. நிறைய பேரு அவங்க அம்மா அப்பாட்ட வாயை திறந்து சொல்லிட்டாங்க, அம்மா உன்